நம்மை ஆசீர்வதிப்பதே தேவனது பிரியம். விதை அமைதிக்குரியது, திராட்சை செடி அதன் கனியையும் நிலம் அதன் விளைச்சலையும் கொடுக்கும். வானங்கள் தங்கள் பனியை கொடுக்கும். நான் இந்த ஜனத்தின் மீதியுள்ளவர்களுக்கு இந்த எல்லா நன்மைகளையும் சுதந்திரமாக கொடுப்பேன். சகரியா 8:12. எவ்வளவு ஆசீர்வாதங்களை உள்ளடக்கிய வாக்குத்தத்தம். நம்மை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. எல்லா நன்மைகளையும் சுதந்திரமாக கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். திராட்சை செடி கனியை கொடுக்கும், நிலம் விளைச்சலை கொடுக்கும், வானம் பனியை கொடுக்கும். அனைத்தையும் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பதே நம்முடைய தேவனது பிரியமாயிருக்கிறது. இந்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் தேவனது பிள்ளைகளாக இருந்து நாம் நமக்கு சுதந்திரமாக்கிக் கொள்ளுவோம். அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, எல்லா நலன்களையும் எங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பதே உம்முடைய பிரியமாயிருக்கிறதே. இந்த எல்லா நலன்களையும் பெற்று நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.